வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். வறுமையை நீக்கும் அன்னபூரணி வழிபாடு. என்னதான் ஓடி ஓடி பணம் சம்பாதித்து சொத்து சுகம் சேர்த்து வைத்தாலும் நமக்கானது ஒரு ஜான் வயிறு சாப்பாடுதான். அந்த ஒரு ஜான் வயிறு ஒரு நாளும் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் ஓடி ஓடி பணம் சேர்க்கின்றோம். எவ்வளவு பணம் இருந்தாலும் 10 நாள் சாப்பாட்டை ஒரு நாளில் சாப்பிட முடியாது. ஒரு நாள் கூட சாப்பிடாமல் பட்டினியாகவும் இருக்க முடியாது. இந்த சாப்பாட்டை நமக்கு கொடுப்பவள் அன்னபூரணி. அன்னபூரணியை வருடத்தில் ஒரு நாள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டில் வறுமை என்ற வார்த்தை நுழையாது. செல்வ வளம் நிறைவாக இருக்கும். சக்தி வாய்ந்த அன்னபூரணி வழிபாட்டை இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டுக்கு நமக்கு முதலில் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் சோற்றுக்கற்றாழை. இந்த சோற்றுக்கற்றாழையானது அன்னபூரணிக்கு உரிய செடியாக சொல்லப்பட்டுள்ளது. அரை அடி நீளம் இருக்கும் சோற்றுக்கற்றாழையை எடுத்து கொள்ளுங்கள். அதன் மேலே இருக்கும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய தோலை நீக்கிவிடுங்கள். உள்ளே கொழுகொழுப்பு தன்மை உள்ள ஜெல் மட்டும் நமக்கு தேவை. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து அதில் இந்த கற்றாழை ஜெல்லை போட்டு லேசாக சூடு செய்யுங்கள். இப்போது நமக்கு தைலம் போல ஒரு எண்ணெய் கிடைத்திருக்கும். இந்த எண்ணெய்க்கு அன்னபூரணியின் அருள் ஆசையை பெற்றுத்தரும் சக்தி இருக்கிறது. வருடத்தில் ஒரு நாள் இந்த விளக்கை உங்கள் வீட்டில் ஏற்ற வேண்டும். உங்கள் வீட்டில் அன்னபூரணியின் சிலை இருந்தாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். அன்னபூரணியின் சிலை இல்லை என்றால் அவளை மனதார நினைத்து இந்த வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்ளலாம். பூஜை அறையில் அன்னபூரணியின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கை வைத்து நாம் தயார் செய்து வைத்திருக்கும் தைலத்தை ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி வைத்து விடுங்கள். வீட்டில் இருக்கும் பெண்கள் அன்னபூரணியை மனதார நினைத்து, எங்கள் வீட்டில் வறுமை என்பது நிச்சயம் இருக்கக்கூடாது, வீட்டில் இருப்பவர்கள் பணம் காசு இல்லை, அரிசி வாங்க வழி இல்லை என்று சாப்பிடாமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அன்னபூரணியின் ஆசீர்வாதம் முழுமையாக எங்கள் குடும்பத்திற்கு இருக்க வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மிகவும் வறுமையில் இருக்கும் குடும்பத்தினர் கண்டிப்பாக இந்த வழிபாட்டினை செய்வது நல்ல பலனை தரும்.
வீட்டில் செல்வ வளம் பெருகும். தன தானியத்திற்கு பஞ்சமில்லாத ஒரு நிலைமையை ஏற்பட்டுவிடும். உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கே ஒருவேளை சாப்பாடு வாங்க கஷ்டமாக இருந்த நீங்கள் உங்கள் குடும்ப சூழ்நிலை அப்படியே தலைகீழாக மாறி சாப்பாடு இல்லாதவர்களுக்கு அன்னதானம் செய்யும் அளவுக்கு உங்களுடைய நிலை உயரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டினை அனைவரும் செய்து அன்னபூரணியின் அருளை பெற்று மகிழ்வோடு வாழ்வோம். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.